பேசிய தங்கை கூட சொல்றாங்க, நான் படம் எடுக்கத்தான் போனேன்னு எல்லாரும் ரசிச்சிருக்காங்க. இன்னும் படம் எடுக்க போனவர்கள் வேற, அந்த படம் எடுக்கிற குழுவினரை பயன்படுத்தி கொண்டு என்னை அழைத்து கொண்டு போனது வேற, அதன் நோக்கம் வேற. எனவே மாந்தகுல வரலாறு இந்த நாலு நிலப்பரப்பில் இருந்துதான். நாலு நிலம். முதலில் குறிஞ்சி, குன்றில் வாழ்ந்தவதால் நாம் குன்றவர்கள், ஈன்குன்றி குறவர்கள் என்று அழைக்கப்பட்டோம். பிறகு நகர்ந்து நகர்ந்து காடுகளில் வந்தோம். காடுகளிலே வேட்டையாடி உண்ட விலங்கை வளர்த்து உண்ணலாம் என்று முடிவெடுத்தோம். அங்கு ஆடு மாடுகளை மேய்க்க தொடங்கினோம். அங்கே நமது குடிப்பெயர் ஆயர். அந்த குடியின் தலைவன் அவன் கையிலே ஒரு கோல் கொடுக்கப்பட்டது, அதனால் கோன். அங்கேயே ஆடு மாடுகளை என்பதற்கு நாம் 1 2 என்ற எண்களை கண்டோம். ஐயம் இருந்தால் வள்ளுவ பெருமகனார் எழுத்தன்ப ஏன எண்ணன்ப என்று பாடாமல் எண்ணன்ப ஏன எழுத்தன்ப இவ்விரண்டும் கண்ணன்ப வாழும் உயிருக்கு என்று பாடுவதிலிருந்தே நீங்கள் அறியலாம். முதலில் தோன்றியது எழுத்தல்ல எண் என்பது. அதன் பிறகு அங்கிருந்து நகர்ந்து வருகிறோம். அங்குதான் மருத நிலம், மருத மரங்கள் அதிகமாக இருந்தால் அந்த நிலத்தின் பெயர் மருத நிலம், மருத திணை என்று அழைக்கப்படுகிறது. அங்குதான் நாம் வேளாண்மை செய்ய தொடங்குகிறோம், நிலைத்து வாழத் தொடங்குகிறோம். அங்குதான் கலை, இலக்கியம், பண்பாடு வளர்கிறது, வழிபாடு வளர்கிறது, அரசாட்சி தொடங்குகிறது. அதன் பிறகு அங்கிருந்து பறந்து விரிந்த கடல் பரப்புக்கு வருகிறோம். அங்கு வாழ்ந்த நம் மக்கள் பரதவர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். மீனவர்கள் என்பது காரண பெயர், மீன் பிடிப்பதால் மீனவர்கள். இடையர்கள் என்பது காரண பெயர். குறிஞ்சிக்கும் மருதத்திற்கும் இடையிலே வாழ்ந்த மக்கள் என்பதால் நாம் இடையர்கள் என்று அழைக்கப்பட்டோம். அது காரண பெயர். குடிப்பெயர் கோன் அல்லது ஆயர். மருத நிலம், நிலம் பள்ளமாக இருந்தது, அங்கே வேளாண்மை செய்தோம். பள்ளு, பல்லு என்றால் உழவு, பள்ளர்கள் என்றால் உழவர்கள் என்று பொருள். வேளாளர் என்றால் வேளாண்மையை ஆள்பவர், வேளாளர். வேளாளர் என்பதுதான் குடிப்பெயர். அங்கே வேளாண்மை செய்தோம், அதனால் நாம் வேளாளர்கள். இந்த நான்கு குடியில் இருந்துதான் உலகம் உய்த்து துளிர்த்து வளர்ந்திருக்கிறது என்பது மானுடகர வரலாறு. இப்படி பல பெருமைகளை கொண்ட இனத்தின் மக்கள்.
நாம் பேசினால் தமிழர்கள் மொழி பெருமை பேசுகிறார்கள், இனப்பெருமை பேசுகிறார்கள் என்று நினைக்கலாம். ஆனால் இன்றும் இருக்கிற அமெரிக்காவின் மொழியியல் ஆய்வறிஞர் அலெக்ஸ் கொலியர் முதன் முதலில் மனிதன் பேசியது தமிழ் என்றவர் மாணவர்களுக்கு பாடம் எடுப்பதை இன்றும் வலையொலியில் இருக்கிறது, நாம் பார்க்க முடியும். உலகிற்கு அறிவியல், நாகரிகம், தொழில்நுட்பம், வேளாண்மை எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்த ஒரு இனத்தின் மக்கள் காலடியில் குறுக காரணம் என்ன என்பதை நாம் ஆய்ந்து தெளிந்து புரிந்துணர வேண்டிய காலம் இது. நமது முன்னவர்கள் ஆரிய படைகிடந்தான், தலையலங்கானத்து செருவென்றான், கனக விஜயனின் தலையிலே கற்களை சுமந்து வந்து நம் பாட்டியார் கண்ணகிக்கு கோயில் கட்டினான், இமயத்தில் கொடியை நட்டான் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன், கங்கை கொண்டோம், கடாரம் கொண்டோம், இதெல்லாம் பெருமைகள். பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொல்ல வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென்திசை ஆண்ட தென்னவன் வாழி பாடுகிறது சிலப்பதிகாரம். வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலக என்கிறது தொல்காப்பியம். கற்பனையில் எழுதி வைத்து கொடுக்க முடியாது. அப்ப இமயத்தில் கொடியை நட்டிருந்தால் ஊரா நாட்டில் ஓடிப்போய் ஒருவன் நட்டிருக்க முடியாது. இமயவரை பரவி இருந்தான் தமிழன் என்பதற்கு சான்று. இவ்வளவும் இருந்தது. உலகளந்த பெருமாள் இரண்டே அடியில் உலகத்தை அளந்தார் பெருமாள் திருமால் என்று போதிக்கிறது புராணம். ஆனால் 1.75 அடியில் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று நமது அருமை பெரும்பாட்டன் வள்ளுவ பெருமகனார் தந்தருளிய மறைமொழியிலே உலகத்தை அளந்தார். உலகம் முழுமைக்கும் போற்றப்படுகிற ஒரு வாழ்வியல் நன்னறியை தந்தான் வள்ளுவ பெருமகன். தமிழ் இன முன்னோர்கள் போது அவர்களைப் போல அறிவார்ந்த, அறம் சார்ந்த, வீரமும் மானமும் உயிரென்று கண்டு வாழ்ந்த மக்கள் முன்னவர்கள் எவரும் இல்லை. உலகிலே ஓடுகிற நீரை தடுத்து நிறுத்தி பாசனத்திற்கு பயன்படுத்திவிட முடியும் என்று 1800 ஆண்டுக்கு முன்னாடி நிறுவியவன் நம்முடைய மூதாதை கரிகால் பெருவள சோழன்.
இன்றைக்கு கப்பல் படை உலக நாடுகளில் எல்லாம். ஆனால் இந்தியாவின் கப்பல் படையின் முன்னோடி நம்முடைய மூதாதை அரசேந்திர சோழன். மரக்கலன்களிலே பலாயிரக்கணக்கான யானைகளை ஏற்றி கொண்டு போய் போர் செய்து உலகின் பல்வேறு நிலப்பரப்புகளை வென்று மூன்றாவது பெரிய வல்லரசை நிறுவியவர்கள் நம்முடைய முன்னவர்கள் அருண்மொழி சோழனும் அவன் மகன் அரசேந்திரனும். ஆயினும் என்ன, இன்று இருக்கிற நிலமும் பரிபோகிற இழிநிலையில் தமிழின மக்கள், எல்லாவற்றையும் இழந்து நிற்கிற இழிநிலையில் தமிழின மக்கள். முன்னந்தோன்றிய நிலத்தில் முகிழ்த்தவர், மூத்த தமிழ் மொழி குணர்வில் மூத்தவர், தென்னன் பாண்டியன் குமரி குடிமையன், திசையெல்லாம் பரந்துலகை அளந்தவர், இன்னரும் இயலிசை நாடகம் யாத்தவர், இந்திய நாவலன் தேயத்து இறைமையர். என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள். ஆயினும் என்ன, இன்றிவர்கள் அடிமைகள். வான்முகில் மலையிடை வாழ்க்கை தொடங்கியவன், வளந்தரு குறிஞ்சியில் காதலை உணர்ந்தவன், தேனுமையில் முல்லை மருதம் நெய்தலை தீராய்ந்து நல் இல்லறம் வகுத்தவன், காந்தரு பொருளையும் கழனியும் கண்டவர், கடலின் பரப்பையும் கடந்தையில் சென்றவர். என் தம்பி தெரியுமா, இவர்கள் தமிழர்கள். இருந்தும் என்ன, இன்றிவர்கள் அடிமைகள். தன் இனம் அடிமைப்பட்டு கிடக்கிறது. பார்க்கிறான் ஒருவன், இத்தனை பெருமை கொண்ட என் இனம் வீழ்ந்தது ஏன்? வலியோர் சிலர் எளியோர் தம்மை வதையே புரிகுவதா? மகராசர்கள் உலகாளுதன் நிலையாம் எனும் நினைவான். உலகால உனது தாய் மிகு உயிர்வாதை அடைகிறான். உதவாதினி ஒரு தாமதம் உடனே வீழி தமிழான். எல்லோரும் உறங்கிக் கொண்டிருந்தார்கள். என் உடன் பிறந்தவர்களே, அடிமைப்பட்டு கிடந்த அன்னை தமிழ் சமூகத்தின் விடுதலைக்காக அந்த அடிமை தலையறுக்க ஒருவன் வந்தான். எல்லோரும் உறங்கிக் கொண்டிருக்கும் போது உடனே ஒருவன் விழித்து எழுந்தான். பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறந்தது. சிறுத்தையே வெளியவா வந்தான். எலியன உன்னை இகழ்ந்தவர் நடுங்க புலியன செயல் செய்ய புறப்படு. புறப்பட்டான்.
சிம்பு பறவையே சிறகை விரி, சிங்க இளைஞனே திருப்பு முகம் திற விழி, இங்கு நாட்டிற்கு இழி கழுதை ஆட்சியா, கை விரித்து வந்த கயவர் நம்மிடை பொய் உரைத்து புலங்கள் மறைத்து தமிழுக்கு விளங்கிட்டு தாயகம் பற்றி நமக்குள்ள உரிமை தமக்கென்பாரனில் வழி வழி வந்த உன் மரத்தனம் எங்கே, மொழிப்பற்றெங்கே, விழிப்புற்று எழு எழுந்தான் ஒருவன். இகழ்ச்சி நேர்ந்தால் இறப்போம் என்றும் புகழ்ச்சியே நம் பூணாம் என்றும் வையம் ஆண்ட வண்டமிழ் மரவே உன் கையிருப்பை காட்ட எழு எழுந்தான். சொந்த சகோதரர்கள் துன்பத்தில் சாதல் கண்டும் சிந்தை இறங்காரடி கிளியே செம்மை மறந்தாரடி என்கிறான் பாட்டன் பெரும்பாவலன் பாரதி. சாவதை கண்டு செய்வதறியாது சகித்து சகித்த அடிமை நிலையில் இருந்த அன்னை தமிழ் சமூகத்தில் செந்தமிழை செந்தமிழ் நாட்டை சிறைமிக்க நந்தமிழர் உள்ளத்தில் வையம் நடுங்கும் வெந்தனல் ஒன்று விரைந்து வளர்ந்ததென்று குந்தி குரல் எடுத்து கூவாய கருங்குயிலே என்றான் புரட்சி பாவலன். அவன் பாடிய அத்தனை பாக்களுக்கும் மொத்தமாக உருவம் எடுத்து ஒருவன் வந்தான். பிரபாகரன் என்பது ஒரு பெயர் சொல்லலை, என் உடன் பிறந்தார்களே, 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்ற தேசிய இனத்தின் வரலாறு அவன் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சிறந்த கோட்பாடுகள் உண்டு உலகத்திலே. உலகத்தில் உயர்ந்த மனிதன் எவன்? கீழே விழுந்து கிடக்கிறவனை குனிந்து தூக்குவதற்கு எவன் குனிகிறானோ அவன் தான் உலகத்திலே உயர்ந்த மனிதன். வீழ்ந்து கிடத்தன் தாய் தமிழ் சமூகத்தை உயிர் தூக்குவதற்கு குனிந்தான் ஒருவன். எப்படி வந்தான்? என்னரும் தம்பி தங்கைகளே, எப்படி வந்தான்? வறண்ட நிலத்திற்கு மழை போல, பசித்த வயிறுக்கு பால் போல வந்தான். அவன் தாயின் இடுப்பு வழியில் பிறந்தவன் அல்ல, அவன் இனத்தின் வழியில் பிறந்தவன். அவன் பார்வதி தாயின் வயிற்றில் வந்தவன் அல்ல, பைந்தமிழ் தாயின் வரலாற்றின் வந்தவன் அவன். அவன் வரலாற்றின் மகன்.
அவன்தான் எங்கள் தலைவன் பிரபாகரன். தலைவன் என்பவனுக்கு உலகத் தலைவர்களுக்கு இலக்கணமாக இருந்தவன், வாழ்ந்தவன். தலைவன் என்பவன் தண்ணீரில் தன்னை கரைத்து சுவையை கூட்டும் உப்பை போல இருக்க வேண்டும். இதுதான் தலைவனுக்கான இலக்கணம். தலைவன் என்பவன் தன்னையே தண்ணீரில் கரைத்து சுவையை கூட்டும் உப்பை போல இருக்க வேண்டும். தலைவன் என்பவன் தன்னையே எரித்துக் கொண்டு உலகத்திற்கு ஒளியூட்டும் சுடரை போல, வெளிச்சத்தை போல இருக்க வேண்டும், மெழுகுவர்த்தியை போல இருக்க வேண்டும். அப்படி இருந்தவன் நம் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர். என் உயிருக்கு நீ உடன் பிறந்தார்களே. தலைவன் என்பவன் மக்களுக்காக போராடுவான். புரட்சியாளன் என்பவன் மக்களை போராட தயார் செய்வான். ஆனால் வரலாறு நெடுகிலும் நீங்கள் பார்க்கிற போது மக்களுக்காக போராடிய தலைவனாக இருந்தவன், புரட்சியாளனாகவும் இருந்தவன் அண்ணல் அம்பேத்கர். அதன் பிறகு மக்களுக்காக போராடிய தலைவனாகவும் போராட தயார் செய்கிற புரட்சியாளனாகவும் இருந்தவன் நம் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர். யார் பிரபாகரன்? பிரபாகரனை கொல்ல வேண்டும் என்று திட்டமிட்டு ஒருவன் அவரை நேரில் சந்தித்து 2 நிமிடங்கள் பேசிக் கொண்டிருந்தால் அவன் எழுந்து முடிவெடுப்பான், இந்த மனிதனுக்காக, இந்த தலைவனுக்காக, இந்த மகனுக்காக நாம் சாகலாம் என்று. யார் அவனை கொல்ல வேண்டும் என்று திட்டமிட்டு செல்கிறானோ அவனே முடிவெடுப்பான், இவருக்காக நாம் சாகலாம் என்று. அதுதான் பிரபாகரன். அன்னையின் அன்பிற்கு இணையான பேரன்புக்காரன். அன்னை தமிழ் சமூகத்திற்கு தீங்கென்றால் பெருங்கோபக்காரன் அவன்தான் பிரபாகரன். தமிழர் இன வரலாற்றில் எண்ணற்ற வீர இன முன்னோர்கள். நமது மூதாதை முருகன் வேலேந்தினான், அருண்மொழி சோழன், அரசேந்திரன், பாண்டிய மண் நெடுஞ்செழியன், சேர சோழன் எல்லாம் வாளேந்தினான். அன்றைக்கெல்லாம் தமிழனுடைய வீரம், மானம் புகழ் பெறவில்லை.
புகழ் பெறவில்லை. அருண்மொழியும் அரசேந்திரன் ஏந்திய வாளும் வேலும் தமிழனுக்கு வீரத்தை பறைசாற்றியதா? இல்லை. பண்டை பெரும்புகழ் உடையோமா? இல்லையா? பாருக்கு வீரத்தை சொன்னோமா? இல்லையா? எண்டிசை வாய்மையால் ஆண்டோமா? இல்லையா? எங்களுக்கு இங்குற்ற நரிகளால் தொல்லையாங்கிறான் புரட்சி பாவலன். பண்டை பெரும்புகழ் உடையோமா? இல்லையா? பாருக்கு வீரத்தை சொன்னோமா? இல்லையா? சொன்னவன் யார்? எங்கள் தலைவன் பிரபாகரனா இல்லையா? அதான் கேள்வி. வீரப்பெரும் பாட்டன்களும் பாட்டிகளும் ஏந்திய வாளிலும் வேலிலும் உலகம் போய் சேராத தமிழனின் வீரமும் மானமும் நம் தலைவன் பிரபாகரன் தூக்கிய துவக்கில். கடவுச்சீட்டு முடக்கப்பட்டு உலக நாடுகள் எதற்கும் நுழைய முடியாமல் தடை விதிக்கப்பட்டிருக்கிறேன் நான் என்றால் எனக்காக அல்ல, என்னையே பார்த்தல்ல, எனக்கு பின்னால் பக்கத்தில் இருக்கிற இவரை பார்த்துத்தானே ஒழிய, அதுதான் பிரச்சனை. பேசிய தங்கை கூட சொல்றாங்க, நான் படம் எடுக்கத்தான் போனேன்னு எல்லாம் வச்சிருக்காங்க. இன்னும் படம் எடுக்க போனவர்கள் வேற, அந்த படம் எடுக்கிற குழுவினரை பயன்படுத்தி கொண்டு என்னை அழைத்து கொண்டு போனது வேற, அதன் நோக்கம் வேற. படம் அவர்கள் எடுத்தார்கள், அந்த விழாவை தொடக்கி வைத்தேன் நான் இங்கிருந்து ஒரு திரைப்பட இயக்குனருங்கிற முறையில். படம் நான் எடுக்கல, மற்றவர்களெல்லாம் 8 நிமிடம் தான் பேசி கொண்டிருந்தார்கள். தங்கை 10 நிமிடம் கூட 2 நிமிடம் சேர்த்து சொல்லியிருக்கிறார்கள். என்ன நடந்ததுன்னு எனக்கும் என் தலைவனுக்கும் தெரியும், பக்கத்தில் இங்கே இருக்கிற பல போராளிகளுக்கு தெரியும். அவர்கள் சொல்ல முடியாத நிலையில் இருப்பதால் எல்லோரும் ஒன்று ஒன்றை சொல்லிக் கொண்டிருக்கிறார். 10 நிமிடம் பேசியவனைத்தான் SEEMAN ட சொல்லு, நம்பி விட்டு போறோம்னு சொல்லு.